சாளுக்கியர். சாளுக்கியர் தென்னிந்தியாவுடைய மத்தியிலும் மேற்கிலும் மராத்திய நாட்டை உள்ளடக்கிய பெரும் பகுதியை ஆட்சி செஞ்சிருக்காங்க. சாளுக்கியர் எந்தெந்த பகுதியை ஆட்சி செஞ்சிருக்காங்கன்னா தென்னிந்தியாவுடைய மத்தியிலையும் மேற்குலையும் மராத்திய நாடு, அதாவது சத்ரபதி சிவாஜி இருக்கார் இல்லைங்களா, அவர் ஆட்சி செஞ்சார்ல, அந்த பகுதியை தான் மராத்திய நாடு அப்படின்னு சொல்றாங்க. மராத்திய நாட்டை உள்ளடக்கிய பெரும் பகுதியை ஆட்சி செஞ்சிருக்காங்க இந்த சாளுக்கியர்கள். இந்த சாளுக்கியர்களுடைய தலைநகரம் எது அப்படின்னா வாதாபி, அதாவது பதாமி அப்படின்னு சொல்லுவாங்க. வாதாபி சாளுக்கியர்களுடைய தலைநகரம் வாதாபி, அதாவது பதாமின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த சாளுக்கியர்களில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வெவ்வேறு அரச மரபுகள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நெருங்கிய தொடர்புடைய சுதந்திரமான அரசமைப்புகள். சரி, என்னென்ன அந்த மூன்று அரசமைப்புகள் அப்படின்னா வாதாபி சாளுக்கியர்கள், அப்புறம் இரண்டாவது வெங்கி சாளுக்கியர்கள், இவங்களை கேளை சாளுக்கியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாவது கல்யாணி சாளுக்கியர்கள், இவங்களை மேலை சாளுக்கியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வாதாபி சாளுக்கியர். அப்போ இந்த சாளுக்கியர்களுடைய தலைநகரம் என்ன அப்படின்னா வாதாபி, பதாமி அப்படிங்கிறது. அடுத்தது கீழை சாளுக்கியர், மேலை சாளுக்கியர். இந்த கீழை சாளுக்கியரை வெங்கி சாளுக்கியரனும் மேலை சாளுக்கியரை கல்யாணி சாளுக்கியர் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இந்த மேலும் சாளுக்கியர்கள் எந்தெந்த பகுதிகளை ஆட்சி செஞ்சாங்க, அதாவது இவங்களுக்குன்னு தனி பகுதியை வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி செஞ்சிருக்காங்க. தென்னிந்தியாவுடைய மத்தியிலையும் மேற்குலையும் மராத்திய நாட்டை உள்ளடக்கிய பெரும் பகுதியை ஆட்சி செஞ்சிருக்காங்க. அப்புறம் வேற எந்தெந்த நாடு இவங்களுடைய எல்லை பரப்புகளுக்குள்ள இருக்கு அப்படின்னா, அதாவது வேற நாடுனா அந்த நாட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசர் ஆட்சி செய்வார், அவரு இவங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க இல்லைங்களா, அந்த அரசை சொல்றாங்க. வடக்குல ஹர்ஷருடைய பேரரசும், தெற்குல பல்லவ நாடும், கிழக்கே கலிங்கமும், கலிங்கம்னா அந்த ஒரிசா பகுதி இருக்கு இல்லையா, அதை தான் கலிங்கம்னு சொல்றாங்க. கிழக்கே கலிங்கமும் சாளுக்கியர்களோட எல்லைகளா இருந்துச்சு. இப்ப வடக்கு பகுதியில் யாரு? ஹர்ஷ பேரரசு. தெற்குல பல்லவ நாடுனா பல்லவர்கள் ஆட்சி செஞ்சாங்க இல்லைங்களா, அந்த இடத்த சொல்றாங்க பல்லவ நாடுன்னு. கிழக்கு பகுதியில் கலிங்கம், கலிங்கம்னா ஒரிசா வந்து நமக்கு ஞாபகம் வரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாளுக்கியர்களுடைய எல்லைகளா இருந்துச்சு. இதெல்லாம் தான் சாளுக்கியர்களுடைய எல்லை பரப்புகள். சாளுக்கியர்கள் பற்றிய சான்றுகள் என்னென்ன சான்றுகள் இருக்குன்னா, சாளுக்கியர்கள் பற்றி கல்வெட்டு சான்றுகள், அயலவர் குறிப்புகள். முதல்ல நம்ம கல்வெட்டு சான்றுகள் பற்றி பார்க்கலாம். மங்களேசனின் வாதாபி குகை கல்வெட்டு, அப்புறம் காஞ்சி கைலாசநாதர் கோவில் கல்வெட்டு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கு, காஞ்சி கைலாசநாதர் கோவில் கல்வெட்டு. அப்புறம் பட்டடக்கல் விருபாக்ஷா கோவில் கல்வெட்டு, இரண்டாம் புலிகேசியுடைய ஐகோல் கல்வெட்டு. மொத்தம் எத்தனை கல்வெட்டுன்னு பாருங்க. முதல்ல மங்களேசனின் வாதாபி குகை கல்வெட்டு ஒன்று, காஞ்சி கைலாசநாதர் கோவில் கல்வெட்டு ஒன்று, பட்டடக்கல் விருபாக்ஷா கோவில் கல்வெட்டு, அப்புறம் இரண்டாம் புலிகேசியின் ஐகோல் கல்வெட்டு. மொத்தம் 4 கல்வெட்டுகள் மூலமா நம்ம சாளுக்கியர்கள் பற்றி தெரிஞ்சுக்க முடியுது. சான்றுகள் அப்படின்னு என்ன, அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடிகிறது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியங்களை பற்றி, இலக்கியத்திலிருந்து அந்த அரசர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியங்கள் எதுவுமே கிடையாது. ஆனால் வெளிநாட்டு பயணி இருக்கார் இல்லையா, யுவாங் சுவாங், அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா நாட்டை முழுக்க வந்து சுற்றி வந்து நம்மளுடைய அரசர்கள் பற்றியும் நம்மளுடைய நாட்டுடைய வளங்கள் பற்றி எல்லாத்த பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் குறிப்பை எழுதிக்கிட்டு போய் ஒரு புக்காக வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காரு. அது உலகத்தில் இருக்க அத்தனை பேரும் படிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு மேலே குதியோ குதின்னு குதிச்சிட்டாங்க ஒரு 300 வருஷத்துக்கு. ஸோ இந்த மாதிரி தான் அயலவர் குறிப்புகளில் யாருடைய குறிப்புகள் மூலமாக நம்ம சாளுக்கியர்களை பற்றி தெரிஞ்சுக்க முடியுதுன்னா சீன பயணி யுவாங் சுவாங்கோருடைய குறிப்புகள் மூலமாக நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. இதுதான் பார்த்தீங்கன்னா சாளுக்கியர்கள் பற்றிய சான்றுகள். வாதாபி சாளுக்கியர். முதலாம் புலிகேசி பீஜப்பூர் மாவட்டம் பட்டக்கல்லில் ஒரு குறுநில மன்னராக இருந்திருக்காரு. முதலாம் புலிகேசி பீஜப்பூர் மாவட்டம் பட்டக்கல்ல ஒரு குறுநில மன்னராக இருந்திருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாளுக்கியர்கள் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பேரரசு மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இவர் குறுநில மன்னராக இருக்கார் அப்படின்னா இவர் போர் தொடுத்து நிறைய பகுதிகளை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்ற போகிறாரு. சரி வாங்க, என்னென்ன பகுதிகளை இந்த புலிகேசி வந்து கைப்பற்றியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். கிபி பொது ஆண்டுக்கு பிறகு 543 வாதாபி மலைக்கோட்டையை கைப்பற்றி அதனை சுற்றி மதில் சுவர் எழுப்பினார். யாரு? இந்த முதலாம் புலிகேசி அப்படிங்கிறவர். முதலாம் புலிகேசி வாதாபி மலைக்கோட்டையை கைப்பற்றி எப்பொழுது கைப்பற்றினார் அப்படின்னா கிபி பொது ஆண்டுக்கு பிறகு 543 வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றியிருக்காரு. சரி, இது இப்படியே இருக்கட்டும். இங்கே பாருங்க, பாக்ஸ் பண்ணி ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன தகவல் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துடலாம். அய்கோல் கல்வெட்டு. இந்த அய்கோல் கல்வெட்டு ஐகோலில் உள்ள மேகுதி கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அய்கோல் கல்வெட்டு எங்கு உள்ளது அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா மேகுதி கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா பாகல்கோட் மாவட்டம் கர்நாடகாவில் இருக்குது. கர்நாடகாவில் பாகல்கோட் அப்படின்ற மாவட்டம் இருக்குது. அந்த மாவட்டத்தில் தான் இந்த மேகுதி கோவில் இருக்குது. இந்த கோவிலில் தான் இந்த அய்கோல் கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. சரி, இந்த அய்கோல் கல்வெட்டு யாருடைய ஆட்சி காலத்தை சார்ந்தது அப்படின்னா இது சாளுக்கிய அரசன் இரண்டாம் புலிகேசியின் அவைக்கள புலவரான ரவிகீர்த்தி என்பவரால் சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்டது. அப்போ இந்த கல்வெட்டு யாருடைய ஆட்சி காலத்தில் வந்து பொறிக்கப்பட்டது அப்படின்னா இரண்டாம் புலிகேசியுடைய ஆட்சி காலத்தில். இதை பொறித்தவர் யார் அப்படின்னா இரண்டாம் புலிகேசியுடைய அவைக்கள புலவரான ரவிகீர்த்தி அப்படிங்கிறவரால் சமஸ்கிருத மொழியில வந்து பார்த்தீங்கன்னா எழுதப்பட்டிருக்கு. சரி, அப்படி இந்த கல்வெட்டுல என்னதான் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா இந்த கல்வெட்டுல ஹர்ஷவர்தனர் இரண்டாம் புலிகேசியால் தோற்கடிக்கப்பட்டதை குறிப்பிடுகின்றது. அதாவது இரண்டாம் புலிகேசியோடைய காலத்துல தான் இந்த கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா எழுதப்பட்டிருக்கு. அந்த கல்வெட்டுல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா ஹர்ஷவர்தனர் வந்து இரண்டாம் புலிகேசியால தோற்கடிக்கப்பட்டதை தான் இந்த அய்கோல் கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடுது. அய்கோல் கல்வெட்டு எதை குறிப்பிடுகிறது அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா ஹர்ஷவர்தனர் இரண்டாம் புலிகேசியால தோற்கடிக்கப்பட்டதை தான் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடுது. இங்கே கீழே ஒரு படம் கொடுத்துருக்காங்க பாருங்க, இதுல தான் இந்த அய்கோல் கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா எழுதப்பட்டிருக்கு. இதுதான் அய்கோல் கல்வெட்டு பற்றிய தகவல்கள். சரி, இப்போ நம்ம விட்டதிலிருந்து பார்க்கலாம். கிபி பொது ஆண்டுக்கு பிறகு 543 வாதாபி மலைக்கோட்டையை கைப்பற்றி அதனை சுற்றி மதில் சுவரை எழுப்பியிருக்கார் இந்த முதலாம் புலிகேசி அப்படிங்கிறவர். ரொம்பவும் சீக்கிரமாகவே இந்த முதலாம் புலிகேசி வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த பகுதிகளை வந்து கைப்பற்றியிருக்கார் அப்படின்னா விரைவில் கிருஷ்ணா, துங்கபத்ரா ஆகிய நதிகளுக்கு இடைப்பட்ட பகுதியையும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியையும் வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றியிருக்கார். எந்தெந்த பகுதி அப்படின்னா கிருஷ்ணா, துங்கபத்ரா இந்த நதிகளுக்கு இடைப்பட்ட பகுதியையும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதலாம் புலிகேசி வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றிட்டாரு.
அப்புறம் இவருடைய மகனான முதலாம் கீர்த்திவர்மன், இந்த முதலாம் கீர்த்திவர்மனுடைய ஆட்சி காலம் வந்து பார்த்தீங்கன்னா கிபி புதாண்டுக்கு பிறகு 566ல 597 வரைக்கும் இந்த முதலாம் கீர்த்திவர்மனுடைய ஆட்சி காலம். முதலாம் புலிகேசியுடைய மகன் முதலாம் கீர்த்திவர்மன் கொங்கண கடற்கரை பகுதியை சாளுக்கியருடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்காரு. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் புலிகேசி நிறைய பகுதிகள் வந்து கைப்பற்றிட்டாரு. அவருடைய மகனான முதலாம் கீர்த்திவர்மன் கொங்கண கடற்கரை பகுதியை சாளுக்கியர்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறமா இரண்டாம் புலிகேசியுடைய ஆட்சி காலம் கிபி புதாண்டுக்கு பிறகு 610ல இருந்து 642 வரைக்கும். இரண்டாம் புலிகேசி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வம்சத்தின் சாளுக்கிய வம்சத்துடைய மிகவும் வலிமை பெற்ற அரசராக இருந்திருக்காரு. சாளுக்கிய அதாவது வாதாபி சாளுக்கியர்கள், சாளுக்கிய அரச வம்சம் இருக்கு இல்லையா, அந்த வம்சத்துடைய வலிமை பெற்ற அரசர் யாரு அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா இரண்டாம் புலிகேசி. இரண்டாம் புலிகேசியுடைய ஆட்சி காலம் என்ன அப்படின்னா 610ல இருந்து கிபி புதாண்டுக்கு பிறகு 610ல இருந்து 642 வரைக்கும். அப்புறம் பாரசீக ஈரான், இந்த ஈரான் பகுதின்னு சொல்லுவோம், ஈரான் ஈராக்குன்னு சொல்லுவீங்களா, அந்த ஈரான் பகுதியை தான் பாரசீகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாரசீக அரசர் இரண்டாம் குஷ்ரு இரண்டாம் புலிகேசியின் அவைக்கு தூதுக்குழு ஒன்றை வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பி வச்சிருக்காரு. அதாவது இருக்கிறதுலேயே ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா வலிமை மிக்க அரசர் இல்லையா வாதாபி சாளுக்கியர்கள்ல, அப்படி வலிமை பெற்ற அரசருக்கு ஒரு தூதுக்குழு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்புறாரு. எதுக்கு? சண்டை போடுறதுக்காக கிடையவே கிடையாது. நம்ம ரெண்டு பேரும் தொழில் ரீதியாக ஏதாவது சமரசம் பண்ணிக்கலாம், நமக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நாடுகளை கைப்பற்றுறதுல ஒரு சமரசம் பண்ணிக்கலாம், இந்த மாதிரியான ஒரு சமரசத்துக்காக ஒரு ஒப்பந்தத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தூதுக்குழு வந்து அனுப்புவாங்க. பாரசீக அரசர் இரண்டாம் குஷ்ரு இரண்டாம் புலிகேசியின் அவைக்கு ஒரு தூதுக்குழு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பி வச்சிருக்காரு. குஜராத், மாளவம் ஆகியவற்றின் சில பகுதிகளை கைப்பற்றுவதிலும் புலிகேசி வெற்றி அடைஞ்சிருக்காரு. அப்புறம் இவர் வடஇந்திய அரசர் ஹர்ஷருக்கு அடிபணிய மறுத்தார். சாளுக்கியர்கள்லேயே ரொம்பவும் வலிமை மிக்க அரசர் இரண்டாம் புலிகேசி. அவர் ஏன் இன்னொரு அரசருக்கு வந்து அடிபணியணும்? அதான் சாளுக்கிய அரசர் இரண்டாம் புலிகேசி யாருக்கு அடிபணிய மறுத்தார் அப்படின்னா வட இந்திய அரசர் ஹர்ஷருக்கு அடிபணிய மறுத்திருக்காரு. அதுக்கப்புறமா சரி அடிபணிய மறுத்துட்டாரு. ஏன் வந்து முதல்ல சொல்லியிருக்காங்க எங்களுக்கு அடிபணிங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ரெண்டு பேரும் ஈக்குவல் ரேஞ்சில் வந்து இருந்திருக்கலாம், இல்லை இவரோட பவர்ஃபுல்லாக இருந்திருக்கா, சரி முதல்ல ஒரு போட போட்டு பார்ப்போம் அடிபணிங்க அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இரண்டாம் புலிகேசி வந்து பார்த்தீங்கன்னா மறுத்துட்டார், முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். சரி முடியாதுன்னு சொல்கிறானா, சரி ஏதாவது ஒரு ஒப்பந்தத்துக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பந்தத்துக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். இருவரும் ஒப்புக்கொண்ட புரிதலின்படி ரெண்டு பேருக்கும் இடையிலான எல்லையா நர்மதை நதி வரையறை செய்யப்பட்டது. இந்த கோட்டை தாண்டி நீயும் வரமாட்ட நானும் வரக்கூடாது, பேச்சு பேச்சா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோடை நர்மதை நதியை வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த நர்மதை நதியை வந்து தாண்டி அந்த இரண்டாம் புலிகேசியும் வரக்கூடாது, அந்த வட இந்திய அரசரான ஹர்ஷர் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடாது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம். அடுத்தது கிபி புதாண்டுக்கு பிறகு 624 காலப்பகுதியில் வெங்கி அரசை கைப்பற்றிய இரண்டாம் புலிகேசி அதை தன்னுடைய சகோதரர் விஷ்ணுவர்தனுக்கு வழங்கினார். அப்போ இரண்டாம் புலிகேசியோடைய சகோதரருடைய பெயர் என்ன அப்படின்னா விஷ்ணுவர்தன் அப்படிங்கிறத இரண்டாம் புலிகேசியோடைய சகோதரருடைய பெயர். இரண்டாம் புலிகேசி தன்னுடைய சகோதரனான விஷ்ணுவர்தனுக்கு எந்த பகுதியை வழங்கினார் அப்படின்னு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா வெங்கி அரசை வந்து பார்த்தீங்கன்னா அவர் கைப்பற்றி அவருடைய சகோதரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து அவரை வந்து அதுக்கு முடிசூட்டிட்டாரு. இப்போ விஷ்ணுவர்தனர் தான் முதல் கேளை சாளுக்கிய அரசராக ஆயிருக்காரு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாளுக்கியர்களில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று அரச மரபு இருக்கு. வாதாபி சாளுக்கியர், கேளை சாளுக்கியர், மேலை சாளுக்கியர். அதாவது அந்த கேளை சாளுக்கியரை வெங்கி சாளுக்கியர்னு சொல்லுவாங்க, மேலை சாளுக்கியரை கல்யாணி சாளுக்கியர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அப்படி அந்த வெங்கி சாளுக்கியர் இருக்கு இல்லையா, அந்த வெங்கி சாளுக்கிய அரசர்களுடைய முதல் அரசர், அரச வம்சத்துடைய முதல் அரசர் யார் அப்படின்னா இந்த விஷ்ணுவர்தனர் அப்படிங்கிறவர். அடுத்தது கிபி பொதாண்டுக்கு பிறகு 641ல இருந்து 647 காலப்பகுதியில் பல்லவர்கள் தக்காணத்தை சூறையாடி வாதாபியை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றிட்டாங்க. நம்ம ஆளுங்க பல்லவர்கள் சும்மா இருப்பாங்களா? இவங்க சும்மா இருக்காம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாதாபியை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றிட்டாங்க. ஸோ எப்போ அப்படின்னா 1641, 1647 இந்த காலப்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றி சூறையாடிட்டாங்க. சூறையாடி அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா சேதப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள், திருடி இருக்காங்க அப்படிங்கிறது தான் பொருள். ஆனால் கிபி 655 சாளுக்கியர்கள் அதனை வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மீட்டுட்டாங்க. சரி, நம்மளுடைய நாடு அப்படிங்கிறதுனால கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் அதை மீட்டுட்டாங்க. எத்தனை நாள்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8 வருஷத்தில் சாளுக்கியர்கள் மறுபடியும் வாதாபியை பல்லவர்கள்ட்ட இருந்து மீட்டுட்டாங்க. அப்புறம் முதலாம் விக்ரமாதித்தனும் அப்போ அவருக்கு பின் வந்த இரண்டாம் விக்ரமாதித்தனும் காஞ்சிபுரத்தை கைப்பற்றிட்டாங்க. அதாவது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பல்லவர்கள் வந்து காஞ்சிபுரத்தை ஆட்சி செஞ்சிருக்காங்க. இவங்க வந்து முதல்ல வாதாபியை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றினாங்க. அதை மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா சாளுக்கியர்கள் மீட்டுட்டாங்க. மீட்ட பிறகு எங்கள் நாடையாடா கைப்பற்றினீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிவெஞ்சுக்காக முதலாம் விக்ரமாதித்தனும், இந்த முதலாம் விக்ரமாதித்தனுடைய ஆட்சி காலம் வந்து பார்த்தீங்கன்னா கிபி பொதாண்டுக்கு பிறகு 655ல இருந்து 680 வரைக்கும். சரிங்களா? இந்த முதலாம் விக்ரமாதித்தனும் அவருக்கு பின்னாடி வந்த இரண்டாம் விக்ரமாதித்தனும் காஞ்சிபுரத்தை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றிட்டாங்க. ஆனால் நகரை சேதப்படுத்தலை. சரிங்களா? ஏன்னா காஞ்சிபுரத்தில் எவ்வளவோ கல்வெட்டுகள் இருக்கு, கோவில்கள்லாம் இருக்கு இல்லையா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கைப்பற்றி சேதப்படுத்தலை. பல்லவர்கள் பண்ண மாதிரி சேதப்படுத்தி சூறையாடலை, அதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா இவருக்கு பின் வந்த, அதாவது இரண்டாம் விக்ரமாதித்தனுக்கு பின் அரசு பதவியேற்ற இரண்டாம் கீர்த்திவர்மனை ராஷ்டிரகூட வம்ச அரசை நிறுவிய தந்தி துர்கர் போரில் வந்து பார்த்தீங்கன்னா தோற்கடிச்சிட்டாரு. சரி, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பண்ணியிருக்காங்க. முதலாம் புலிகேசி, இரண்டாம் புலிகேசி, அதுக்கப்புறம் விக்ரமாதித்தன், இரண்டாம் விக்ரமாதித்தன், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு வலுவான அரசை வந்து நிறுவி வச்சிருக்காங்க. இவங்களுக்கு பின்னாடி அரச பதவியேற்ற இந்த இரண்டாம் கீர்த்திவர்மன் வந்து பார்த்தீங்கன்னா யாரால தோற்கடிக்கப்பட்டார்னா ராஷ்டிரகூட வம்ச அரசை நிறுவிய தந்தி துர்க்கரால வந்து பார்த்தீங்கன்னா போரில் தோற்கடிக்கப்பட்டுட்டாரு. அதான் சொல்லியிருக்காங்க, இரண்டாம் கீர்த்திவர்மனை ராஷ்டிரகூட வம்ச அரசை நிறுவிய தந்தி துர்க்கர் போரில் வந்து பார்த்தீங்கன்னா தோற்கடிச்சிட்டாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வாதாபி சாளுக்கியர்கள் பற்றிய தகவல்கள்.
கல்யாணி மேலை சாளுக்கியர், இவங்களை கல்யாணி சாளுக்கியர்னு சொல்லுவாங்க, மேலை சாளுக்கியர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மேலை சாளுக்கியர்கள் வாதாபி சாளுக்கியர்களுடைய வழித்தோன்றல்கள். மேலை சாளுக்கியர்கள் யாருடைய வழித்தோன்றல்கள் அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா வாதாபி சாளுக்கியர்களுடைய வழித்தோன்றல்கள். கல்யாணியை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிஞ்சிருக்காங்க இந்த மேலை சாளுக்கியர்கள். அதனால இவங்களை கல்யாணி சாளுக்கியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கல்யாணி அப்படின்ற இடம் தற்போதைய பசவ கல்யாண் அப்படின்ற இடம் தான் அப்போ கல்யாணி அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. இரண்டாம் தைலப்பர் என்பவர் ராஷ்டிரகூடர்களுடைய சிற்றரசரா பீஜப்பூர் பகுதியை ஆண்டு வந்தார். இரண்டாம் தைலப்பர் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ராஷ்டிரகூடர்கள் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேரரசு, அவங்களுக்கு கீழே ஒரு சிற்றரசா இந்த இரண்டாம் தைலப்பர் பீஜப்பூர் பகுதியை வந்து ஆட்சி செஞ்சு வந்திருக்காரு. இவர் கிபி பொது ஆண்டுக்கு பிறகு 973 மாளவ அரசர் பரமாரை தோற்கடித்து கல்யாணியை கைப்பற்றினார். இந்த தைலப்பர் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா கிபி 973 மாளவ அரசர் பரமாரை தோற்கடித்து தான் இந்த கல்யாணியை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றியிருக்காரு. இதுக்கு முன்னாடி இவர் பீஜப்பூர் அப்படின்ற பகுதியை ராஷ்டிரகூடர்களுடைய சிற்றரசராக தான் ஆட்சி செஞ்சு வந்தார். இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அவருடைய ஆட்சி பகுதியை விரிவாக்கி அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேரரசாக விரிவடைகிறதுக்காக என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா மாளவ அரசர் பரமாரை தோற்கடித்து கல்யாணியை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றியிருக்காரு. இவருடைய வம்சம் முதலாம் சோமேஸ்வரனின் ஆட்சியின் போது, இவருக்கு அப்புறம் வந்த இந்த முதலாம் சோமேஸ்வரனுடைய ஆட்சியின் போது பேரரசாக வேகமாக வளர்ச்சி பெற்றது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ராஷ்டிரகூடர்கள் கீழே ஒரு சிற்றரசாக தான் இருந்துச்சு. கல்யாணியை கைப்பற்றியதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வம்சம் வந்து முதலாம் சோமேஸ்வரனுடைய ஆட்சியின் போது இதுவும் ஒரு பேரரசாக வேகமாக வளர்ச்சி பெற்றிருக்கு. முதலாம் சோமேஸ்வரர் தலைநகரை மன்ய கேட்டாவிலிருந்து கல்யாணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றியிருக்காரு. ஏன் அப்படின்னா மன்ய கேட்டாவோட கல்யாணி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல செல்வ வளமும் நல்ல இயற்கை வளம் எல்லாமே இருக்கிறதுனால இல்லை வணிகத்துக்கு வந்து சிறந்ததாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான சில காரணங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய தலைநகரை மன்ய கேட்டாவில் இருந்த கல்யாணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றியிருக்கலாம். ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக தென்னிந்தியாவில் இருந்த இரண்டு பேரரசுகளான என்னென்ன அந்த இரண்டு பேரரசுகள் அப்படின்னா மேலை சாளுக்கியரும், அதாவது அப்படின்னா கல்யாணி சாளுக்கியர்னு சொல்லுவாங்க இவங்களை, மேலை சாளுக்கியர்களும் தஞ்சாவூர் சோழர்களும் வளம் நிறைந்த வெங்கியை கைப்பற்றுவதற்காக கடுமையாக போரிட்டுக்கிட்டாங்க. இந்த ரெண்டு தென்னிந்திய அரசர்களும் ஒரு நூற்றாண்டுக்கு மேலா போரிட்டு இருக்காங்க இல்லைங்களா. இப்போ 11ஆம் நூற்றாண்டுடைய பிற்பகுதியில் ஆறாம் விக்ரமாதித்யருடைய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வடக்கே நர்மதை ஆற்றுக்கும் தெற்கே காவிரி ஆற்றுக்கும் இடைப்பட்ட பெரும் பகுதி சாளுக்கியர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழே வந்துருச்சு. சரிங்களா? அதாவது என்னன்னா ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக தென்னிந்தியாவிலிருந்த இரண்டு பேரரசுகள், மேலே சாளுக்கியர்கள், தஞ்சாவூர் சோழர்கள், இந்த இரண்டு பேரரசர்களும் வளம் நிறைந்த வெங்கியை கைப்பற்றுவதற்காக வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக போரிட்டு இருக்காங்க.
இந்த கேள்வி வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக தென்னிந்தியாவிலிருந்து இரண்டு அரசுகள், மேலை சாளுக்கியர்களும் தஞ்சாவூர் சோழர்களும் வளம் நிறைந்த எந்த பகுதியை கைப்பற்றுவதற்காக கடுமையாக போரிட்டனர் அப்படின்னா வேங்கியை கைப்பற்றுவதற்காக. அதுக்கப்புறமா 11ஆம் நூற்றாண்டுடைய பிற்பகுதியில் ஆறாம் விக்ரமாதித்யருடைய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வடக்கே நர்மதை ஆற்றுக்கும் தெற்கே காவிரி ஆற்றுக்கும் இடைப்பட்ட பெரும்பகுதி இந்த சாளுக்கியர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழே வந்துருச்சு. எந்த சாளுக்கியர்கள் அப்படின்னா மேலை சாளுக்கியர்களுடைய, அதாவது கல்யாணி சாளுக்கியர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழே வந்துருச்சு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மேலை சாளுக்கியர்கள் பற்றிய தகவல்கள். கலை மற்றும் கட்டடக்கலைக்கு சாளுக்கியரின் பங்களிப்பு. அதாவது எந்த ஒரு பேரரசாக இருக்கட்டும், எந்த ஒரு அரசராக இருக்கட்டும், மன்னராக இருக்கட்டும், இல்லை ஒரு சிற்றரசராக கூட இருக்கட்டும், அவங்க இந்த இடத்த ஆட்சி செஞ்சாங்க, அந்த மக்களுக்கு இதெல்லாம் பண்ணாங்க, அந்த இடத்துல இந்தந்த கோயில்கள்லாம் கட்டினாங்க, மடாலயங்கள் கட்டினாங்க, இந்த இடத்துல மக்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மண்டபங்கள்லாம் கட்டினாங்க, தானிய கிடங்கு கட்டினாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா? அது வந்து காலப்போக்கில் அழியக்கூடியது. அதனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுடைய சிறப்புகளை வந்து பறைசாற்றுறதுக்காக, பின்னாடி வர சந்ததியினர் தெரிஞ்சுக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கோவில்களை நல்லா ஸ்ட்ராங்காக குடைவரை கோயில்கள்லாம் கட்டி அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிற்பங்களையும் வந்து இல்லை கல்வெட்டுகளை வந்து செதுக்கி வச்சுட்டு போவாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் சாளுக்கியர்களுடைய கலை கட்டடக்கலை பங்களிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். சாளுக்கியர்கள் சைவம், வைணவம் ஆகியவற்றின் ஆதரவாளர்களாக கலை மற்றும் கட்டடக்கலை துறைகளுக்கு சிறந்த பங்களிப்பை செஞ்சுருக்காங்க. அதாவது இவங்க என்னென்ன சமயத்தை வந்து ஆதரிச்சிருக்காங்கன்னா சைவம், வைணவம் இரண்டையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிச்சிருக்காங்க சாளுக்கியர்கள். இவங்க கலைக்கும் கட்டடக்கலைக்கும் என்ன பங்களிப்பை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது சாளுக்கியர்கள் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெசாரா பாணியிலான கோவில் விமானங்களை கட்டும் முறை வளர்ச்சி பெற்றது. அதாவது வெசாரா பாணியிலான கோவில் விமானங்களை கட்டும் முறை சாளுக்கியர் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி பெற்றது. என்ன இந்த வெசாரா பாணி அப்படின்னா என்னன்னா, இப்போ புதுசாக ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு வரோம் அப்படின்னா ஏற்கனவே ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்தோ நம்மளுடைய சிந்தனையை கொஞ்சம் சேர்த்து கற்பனையை சேர்த்து அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது விஷயமா மெருகேற்றி கொண்டுட்டு வருவாங்க இல்லைங்களா? ஸோ அதுதான் ஒரு புது விஷயம் அப்படி தான் உருவாகுது. இந்த வெசாரா பாணி அப்படின்ற அந்த கோவில் கட்டுமான முறை எப்படி வளர்ச்சி பெற்றது அப்படின்னா இது வந்து தென்னிந்திய திராவிட மற்றும் வட இந்திய நகரா கட்டடக்கலை பாணிகளுடைய கலப்பு தான் இந்த வெசாரா அப்படின்ற பாணி. இப்போது வெசாரா பாணி எந்தெந்த கட்டடக்கலை பாணியின் கலப்பு அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா தென்னிந்திய திராவிட மற்றும் வட இந்திய நகரா கட்டடக்கலை பாணிகளுடைய கலப்பு தான் இந்த வெசாரா பாணி அப்படிங்கிறது. இப்போ இது எப்படி இந்த கட்டடக்கலை எப்படி இருக்குன்னு பாருங்க. வெசாரா பாணி அப்படிங்கிறது சாந்து இல்லாமல் கற்களை மட்டுமே கொண்டு கட்டடங்களை கட்டும் தொழில்நுட்பத்தை சாளுக்கியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேம்படுத்தியிருக்காங்க. இப்போ ஒரு ரெண்டு கல் இருக்குது, அதை இணைக்கணும் அப்படின்னா அந்த கல்லுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா சாந்து போட்டு பூசணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாந்து இல்லாமல் கற்களை மட்டுமே வச்சு கட்டடங்களை வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காங்க. இதுதான் இவங்களுடைய சிந்தனை. அதாவது இவங்களுடைய கற்பனையை வச்சு ஒரு விஷயத்தை மேம்படுத்துவாங்க இல்லைங்களா. இப்போ தென்னிந்திய பாணி, வட இந்திய பாணி ரெண்டையும் சேர்த்து இவங்களுடைய கற்பனையும் சேர்த்து ஒரு இதை உருவாக்கியிருக்காங்க. அதான் வெசாரா பாணி. அது என்னன்னா சாந்து இல்லாமல் கற்களை மட்டுமே கொண்டு கட்டடங்களை கட்டுற இந்த தொழில்நுட்பம் தான் இந்த வெசாரா பாணி அப்படிங்கிறது. சரி, இப்போ சாந்து இல்லை அப்படின்னா அதுக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க கட்டுமானத்திற்கு மிருதுவான மணற்கற்களை வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தி இருக்கிறாங்க சாளுக்கியர்கள். அப்புறம் சாளுக்கியர்கள் பெரும் எண்ணிக்கையிலான குடைவரை கோயில்களையும் கட்டுமான கோயில்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காங்க. கட்டி சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய கடவுள்களுக்கு வந்து அர்ப்பணிச்சிருக்காங்க. ஸோ இவங்க எந்தெந்த கடவுள்களுக்கு கோயிலை கட்டியிருக்காங்க சாளுக்கியர்கள் அப்படின்னா சிவன், விஷ்ணு, பிரம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோயில்களை வந்து கட்டியிருக்காங்க. இவங்க என்னென்ன மாதிரியான கோயில்களை வந்து கட்டியிருக்காங்க அப்படின்னா குடைவரை கோயில்களையும் குகை கோயில்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காங்க. அப்புறம் கட்டுமான கோயில்களையும் வந்து சாளுக்கியர்கள் கட்டியிருக்காங்க. சாளுக்கியர்கள் என்னென்ன மாதிரியான கோயில்களை வந்து கட்டியிருக்காங்கன்னா குடைவரை குகை கோயில்களையும் கட்டுமான கோயில்களையும் கட்டியிருக்காங்க. என்னென்ன கடவுள்களுக்கு அப்படின்னா சிவன், விஷ்ணு, பிரம்மா இந்த கடவுள்களுக்கு கட்டியிருக்காங்க. இப்போ சாளுக்கியர்களுடைய கட்டுமான கோவில்கள் எங்கெங்க இருக்கு அப்படின்னா ஐகோல், வாதாபி, வாதாபி பாதாமி அப்படின்னா ரெண்டு ஒன்று தான். ஐகோல், வாதாபி, பட்டக்கல் ஆகிய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில்கள்லாம் இருக்கு. எந்தெந்த இடத்துல எந்தெந்த கோயில்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வாதாபி மற்றும் ஐகோலில் உள்ள விஷ்ணு கோவில்கள், பீஜப்பூர் மாவட்டம் பட்டக்கல்லில் உள்ள விருபாக்ஷா கோவில் ஆகியன கற்களால் கட்டப்பட்ட கோவில்களாகும். கற்களால் கட்டப்பட்ட கோவில்கள் எது எது அப்படின்னா வாதாபி அப்புறம் ஐகோலில் இருக்கிற விஷ்ணு கோவில்கள் கற்களால் கட்டப்பட்டிருக்கு. பீஜப்பூர் மாவட்டம் பட்டக்கல்லில் இருக்க விருபாக்ஷா கோவில் வந்து பார்த்தீங்கன்னா கற்களால் கட்டப்பட்டது. அதாவது விருபாக்ஷா கோவில் அப்படின்னா சிவன் கோவில் அப்படின்னு அர்த்தம். அப்புறம் வாதாபியில் உள்ள விஷ்ணு கோவில் சாளுக்கிய வம்சத்தை சார்ந்த மங்களேசனால் கட்டப்பட்டது. வாதாபியில் இருக்க விஷ்ணு கோவில் யாரால கட்டப்பட்டது அப்படின்னா சாளுக்கிய வம்சத்தை சார்ந்த மங்களேசனால் வந்து பார்த்தீங்கன்னா கட்டப்பட்டிருக்குது. அப்புறம் இரண்டாம் விக்ரமாதித்தனுடைய ஐகோல் கல்வெட்டும் இந்த விஷ்ணு கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இவங்களுடைய குகை கோவில்கள் எங்கெங்க இருக்கு, சாளுக்கியர்களுடைய குகை கோவில்கள் எங்கெங்க இருக்கு அப்படின்னா அஜந்தா, எல்லோரா, நாசிக் இந்த இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. சாளுக்கியர்களுடைய குகை கோவில்கள் எந்தெந்த இடத்துல இருக்கு அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா அஜந்தா, எல்லோரா, நாசிக் ஆகிய இடங்கள்ல இருக்கு. அப்புறம் இந்த படங்களை பாருங்க. குகை கோவில் இது எங்க இருக்குன்னா பதாமியில வந்து இருக்கு. வாதாபி பதாமி அப்படின்னா ரெண்டும் ஒன்று தான். இந்த குகை கோவில் பதாமியில இருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கல்லேஸ்வரர் கோவில் பகலி அப்படின்ற இடத்துல இருக்கு. இந்த கோவில்களை பற்றி சொல்லியிருக்காங்க பாருங்க. வாதாபியில் உள்ள குகை கோவில்களில் சேஷநாகர் மீது சாய்ந்திருக்கும் விஷ்ணு. சேஷநாகர் அப்படின்னா என்னன்னா பாம்பு படுக்கையில் படுத்திருப்பார் இல்லைங்களா விஷ்ணு, அதை தான் சொல்கிறாங்க. ஆதிசேஷன் மேலே படுத்திருப்பார்ல, அதை தான் சொல்கிறாங்க. சேஷநாகர் மீது சாய்ந்திருக்கும் விஷ்ணு அப்படின்னு. விஷ்ணுவின் வராக நரசிம்மர்னா பாதி சிங்கம் பாதி மனிதன், அந்த அவதாரம் உங்களுக்கே தெரியும். அப்புறம் வாமன அவதாரம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தி மிக்க சிற்பங்களாக செதுக்கப்பட்டிருக்கு. எங்கே அப்படின்னா வதாபியில் உள்ள குகை கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கப்பட்டிருக்கு. மேலே சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, பதாமி வதாபி அப்படின்னா ரெண்டும் ஒன்று தான், சரிங்களா. இந்த கோவில் தான் செதுக்கப்பட்டிருக்குது. அப்புறம் லக்கண்டியில் உள்ள காசி விஸ்வேஸ்வரர் கோவில், குருவாட்டியில் உள்ள மல்லிகார்ஜுனா கோவில், பகலி அப்படின்ற இடத்துல கல்லேஸ்வரர் கோவில், இட்டக்கியில் உள்ள மகாதேவர் கோவில், அதாவது இட்டக்கியில் உள்ள மகாதேவர் கோவில். இங்கே பாருங்க, மேலே இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இதுதான் அந்த கல்லேஸ்வரர் கோவில். இது பகலி அப்படின்ற இடத்துல இருக்கு. எந்தெந்த இடத்துல எந்தெந்த கோவிலும் பாருங்க. லக்கண்டியில் உள்ள காசி விஸ்வேஸ்வரர் கோவில், குவாட்டியில் உள்ள மல்லிகார்ஜுனா கோவில், பகலி அப்படின்ற இடத்துல இருக்கிற கல்லேஸ்வரர் கோவில், இட்டக்கியில் உள்ள மகாதேவர் கோவில், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணி மேலை சாளுக்கியர்களுடைய கட்டிடக்கலை சிறப்புக்கு ஒரு எடுத்துக்காட்டுகள். இப்போ நான் சொன்ன கோவில்கள் இருக்கு இல்லையா, லக்கண்டியில் உள்ள காசி விஸ்வேஸ்வரர் கோவில், அப்புறம் வந்து மல்லிகார்ஜுனா கோவில், கல்லேஸ்வரர் கோவில், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மகாதேவர் கோவில், இதெல்லாம் வந்து கல்யாணி மேலை சாளுக்கியர்களுடைய கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அப்புறம் ஓவியங்களில் சாளுக்கியர் பார்த்தீங்கன்னா வாகடகர் பாணியை பின்பற்றிருக்காங்க. அஜந்தா குகைகளில் காணப்படும் சில சுவரோவியங்கள் சாளுக்கியர் காலத்தை வந்து சார்ந்தது. பாரசீக தூதுக்குழுவை இரண்டாம் புலிகேசி வரவேற்பது போன்றதொரு காட்சி அஜந்தா ஓவியம் ஒன்றில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது இதெல்லாம் என்னன்னா ஓவியங்களை பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் வந்து கோயில்களை பற்றியும் அந்த கோயில்களுடைய கட்டடக்கலை பாணியை பற்றியும் பார்த்தோம் இல்லைங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓவியங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. ஓவியங்களில் சாளுக்கியர்கள் வாகடகர் பாணியை வந்து பின்பற்றியிருக்காங்க. அஜந்தா குகைகளில் காணப்படும், அதாவது அஜந்தா எல்லோரா ஓவியங்களை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த அஜந்தா குகைகளில் காணப்படுற சில சுவரோவியங்கள் சாளுக்கியர்களுடைய காலத்தில் இருந்தது. பாரசீக தூதுக்குழுவை இரண்டாம் புலிகேசி வரவேற்பது போன்றதொரு காட்சி அஜந்தா ஓவியம் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இதையும் நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இங்கே பாருங்க, பாக்ஸ் பண்ணி ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன தகவல் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பட்டக்கல் பற்றிய தகவல் தான் பார்க்க போகிறோம். பட்டக்கல் வந்து பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னம் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஏன் பட்டக்கல் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னம் அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. பட்டக்கல் கர்நாடகா மாநிலம் பாகல்கோட் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு சிற்றூரில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதுதான் இந்த பட்டக்கல் அப்படிங்கிறது. இந்த பட்டக்கல்ல பார்த்தீங்கன்னா மொத்தம் 10 கோவில்கள் இருக்குது. அந்த 10 கோவில்களில் 4 கோவில்கள் என்ன பாணியில் வந்து கட்டப்பட்டிருக்கு அப்படின்னா வட இந்திய பாணியான நகரா பாணியில் வந்து கட்டப்பட்டிருக்கு. மற்ற 6 கோவில்கள் வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்திய பாணியான திராவிட பாணியில் வந்து கட்டப்பட்டிருக்கு. சாளுக்கியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வட இந்திய பாணியான நகரா பாணியிலையும் தென்னிந்திய பாணியான திராவிட பாணி இது ரெண்டையும் இணைச்சு வந்து பார்த்தீங்கன்னா வெசாரா பாணி அப்படின்ற ஒரு புது பாணியை வந்து சாளுக்கியர்கள் வந்து உருவாக்கியிருக்காங்க. இப்போ இந்த பட்டக்கல் ஏன் உலக பாரம்பரிய சின்னமாக இருக்குது அப்படின்னா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு சிற்றூர் தான். அந்த இடத்துல ஒரு 10 கோவில்கள் இருக்குது. அந்த 10 கோவில்களில் வட இந்திய பாணியில் 4 கோயில்களும் தென்னிந்திய பாணியில் 6 கோயில்களும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டப்பட்டிருக்கு. விருபாக்ஷா கோவிலும் சங்கமேஸ்வரா கோவிலும் திராவிட பாணியிலும், பாப்பநாதர் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா நகரா பாணியிலையும் அமைஞ்சிருக்கு. அதாவது திராவிட பாணியில் என்னென்ன கோவில்கள் வந்து கட்டப்பட்டிருக்கு அப்படின்னா விருபாக்ஷா கோயிலும் சங்கமேஸ்வரா கோயிலும் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட பாணியில் கட்டப்பட்டிருக்கு. அப்புறம் பாப்பநாதர் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா நகரா பாணியில் வந்து கட்டப்பட்டிருக்கு. விருபாக்ஷா கோவில் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி கைலாசநாதர் கோவிலை மாதிரியாக கொண்டு கட்டப்பட்டது தான் இந்த விருபாக்ஷா கோவில். இந்த கட்டுமான பணியில் காஞ்சிபுரத்திலிருந்து வரவழைக்கப்பட்ட சிற்பிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. அதாவது சொல்லிட்டாங்க, காஞ்சி கைலாசநாதர் கோவில் மாதிரியே கட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, புதுசாக ஒரு சிற்பிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரைனிங்கை கொடுத்து அவங்ககிட்ட வேலை வாங்குறதுக்கு நேரடியாக காஞ்சிபுரத்திலிருந்தே அந்த சிற்பிகளை வந்து அந்த கலைஞர்களை வந்து வரவழைச்சிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ரொம்பவும் ஈஸியாக போயிடும் இல்லைங்களா? அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. இந்த விருபாக்ஷா கோவில் காஞ்சி கைலாசநாதர் கோவிலை மாதிரியாக கொண்டு கட்டப்பட்டிருக்கு. கேள்வி இப்படி கேட்கலாம், விருபாக்ஷா கோவில் எதை மாதிரியாக கொண்டு கட்டப்பட்ட கோவில் அப்படின்னு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா காஞ்சி கைலாசநாதர் கோவிலை மாதிரியாக கொண்டு கட்டப்பட்ட கோவில் தான் அந்த விருபாக்ஷா கோவில். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, இதுதான் விருபாக்ஷா கோவில். இதுதான் பட்டக்கல் பற்றிய தகவல்கள்.